स्टेज पे आए। मदर टेरेसा यूनिवर्सिटी का कोच एंड मैनेजर। और खेलना है। और बेटा, आप लोगों को बख्शा नहीं जाएगा। Stop it.
என்ன பிரச்சனைமா நடந்துச்சு? எதனால இந்த மாதிரியான தாக்குதல் நடந்துச்சு?
இங்கே என்ன பிரச்சனைனா, ஃபர்ஸ்ட் வந்து இது எங்கள் தமிழ்நாடு டீமுக்கும் ஆப்பனண்ட் வந்து இங்கே பஞ்சாபில் உள்ள இந்த டீமுக்கும் வந்து நடந்துச்சு மேட்ச்சு. அதில் வந்து நம்ம டீம் பிள்ளை வந்து ரைடு போகக்குள்ள அவங்க வந்து ஃபஸ்ட்டு அடித்தாங்க. உள்ள ரைடு விளையாடக்குள்ளே அடித்தாங்க. அதை பார்த்துட்டு நம்ம பிள்ளைங்க, நம்ம தமிழ்நாடு டீமோட கோச் ஒரு அக்கா இருக்காங்க, அவங்க போய் வந்து அடித்தாங்க நம்ம பிள்ளைங்கள அடித்தோடனே.
ஓகே. ஓகே.
இது வந்து கொஞ்ச நேரம் ஒரு 10 மினிட்ஸ் வந்து இந்த பிரச்சனை போச்சு, எல்லாருமே வெளியே வந்துட்டாங்க.
ஓகே. ம்.
அந்த டீம் மதர் தெரசா யூனிவர்சிட்டியோட டீம் கோச்சை வந்து தனியாக கூப்பிட்டு போய் ரூம் உள்ள வச்சு அடித்தாங்க. அதை நாங்கள் கூப்பிட்டு போகும்போதே பார்க்கக்குள்ள தான் நாங்கள் வந்து எல்லாருமே நம்ம தமிழ்நாடு டீம் பிள்ளைங்க 3 டீம் போயிருந்தோம் இங்கேருந்து.
ம். ம்.
நம்ம பிள்ளைங்க எல்லாருமே போய் அதை அவங்கள கூப்பிட்றதுக்காக தான் வந்து போனோம். அப்போ வந்து அந்த கமிட்டியில் இருக்கவங்க எல்லாருமே எங்களை வந்து அடித்து, சேரை வச்சு தலையில் அடித்து, சேரெல்லாம் உடச்சி எங்களை எல்லாருமே தள்ளி விட்டு, ஒரு பிள்ளையெல்லாம் ஸ்டேஜ்லேருந்து கீழே தள்ளி விட்டுட்டாங்க.
ம்.
கீழே தள்ளி விட்டு அந்த பிள்ளைக்கு வந்து முட்டி பிறண்டுடுச்சு.
ஓகே.
என்னையும் கீழே தள்ளி விட்டு தலையில் அடித்து,
ம்.
எல்லாருமே வந்து ஜென்ஸு தான், ஜென்ஸ் எல்லாருமே சேர்ந்து அடித்து
ஓகே. ம்.
ரொம்ப பிரச்சனை பண்ணி இப்போ வந்து நாங்கள் வந்து இங்கே உட்காந்துட்டு இருக்கோம். இன்னும் நாங்கள் சாப்பிடலை. எங்களை வந்து வெளியே விடலை.
ம்.
வெளியே விடாமல் இப்போ வந்து கதவு பூட்டி வச்சுருக்காங்க. இப்போ எங்களுக்கு இங்கேருந்து இங்கே மேட்ச் நடக்கிற இடத்துல இருந்து எங்கள் அக்காமடேஷன் வந்து ஒரு 10 கிலோமீட்டர் கிட்ட இருக்கும்.
ஓகே.
இங்கேருந்து நாங்கள் எப்படி போகிறதுன்னு தெரியல.
ஓகே. ஓகே.
அங்கேருந்து நாங்கள் வந்து திரும்ப அங்கே அக்காமடேஷன்லேருந்து எங்களை வரக்குள்ளே கூட்டிகிட்டு வந்ததும் அவங்க தான்.
ம்.
கூட்டிகிட்டு வரக்குள்ளே அவங்க தான் கூட்டிகிட்டு வந்தாங்க. இப்போ நாங்கள் எப்படி போகிறது, என்ன எது எதுவுமே தெரியல. எந்த ஒரு சேஃப்டியும் இல்லாமல் நாங்கள் இருக்கோம். இப்போ வந்து அந்த சாரை வந்து அரெஸ்ட் பண்ணி கூப்பிட்டு போயிருக்காங்க. அந்த சாரு இன்னும் இங்கே வரலை.
ஓகே.
இப்போ அவங்க புரியல.
விசாரணைக்காண்டி கூட்டிட்டு போயிருக்காங்க. விசாரணைக்காண்டி கூட்டிட்டு போயிருக்காங்க.
ஆ ஆமாம் ஆமாம்.
இப்ப தமிழ்நாட்டுக்காரர் கோச்சியா இல்ல அடிச்ச கோச்சியா?
அவங்க வந்து மூணு யூனிவர்சிட்டி வந்திருந்தது இல்லையா, அந்த டீம் விளையாண்டாங்கல்ல, அவங்க கோச்சு
ஓகே. ம். ஓகே.
அவங்கள வந்து கூட்டிகிட்டு போயிட்டாங்க. அந்த கோச்சை தான் வந்து ரூமில் கூட்டிகிட்டு போய் அடித்தாங்க.
Okay okay. இப்போ ஆக்சுவலா என்ன ஆகுதுன்னா, இப்போ பாதிக்கப்பட்ட ஒரு பொண்ணு மயங்கிய நிலையில ஒரு வீடியோ வந்துச்சு.
ஆமாம், அவங்க வந்து அந்த ஸ்டேஜ்லேருந்து கீழே தள்ளி விட்டு அவங்களுக்கு கால் பிறண்டு ரொம்ப வலியில் அழுதுகிட்டே இருந்து வெளியே கூட்டிகிட்டு வர முடியல. ஏன்னா ஃபுல்லாக அவங்க அந்த வெளியே வர இடத்துல தான் வந்து எல்லாரையும் போட்டு அடிச்சுட்டு இருந்தாங்க எங்கள் பிள்ளைங்க எல்லாருமே.
ஓகே.
அவங்கள கூட்டிகிட்டு வர முடியாது. அப்புறம் வெளியே வரக்குள்ளே வந்து அவங்களுக்கு மயக்கம் வந்து கீழே விழுந்தாங்க. அப்புறம் தான் வந்து கூட்டிகிட்டு வந்தோம் வெளியே அவங்கள.
Okay okay. இப்போ அவங்க என்ன சேஃபா இருக்காங்களா? ஹாஸ்பிட்டல்ல பத்திரமா இருக்காங்களா?
இங்கே வந்து எங்கேயுமே ஹாஸ்பிட்டலுக்கு எங்கேயுமே விடலை, ஹாஸ்பிட்டலுக்கும் போகல, யாருமே போகல. கேட்டை வந்து பூட்டி வச்சுருக்காங்க எங்களுக்கு.
இப்போ அந்த அடிபட்ட பொண்ணும் ஹாஸ்டலுக்குள்ளதான் இருக்காங்க.
ஆமாம், இங்கே தான் இருக்காங்க இப்போ. ஓகே அவங்க.
அப்படியா? சரிங்கம்மா.
ஆ.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள சன் நியூஸ் பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.
பஞ்சாபில் நடைபெற்ற ஆல் இந்திய யூனிவர்சிட்டி போட்டியில் ஒட்டன்சத்திரமும் தர்பங்கா டீமும் விளையாடிச்சு. அதில் பாயிண்ட் கேட்க போன வீராங்கனைகள் மீது தேவையில்லாத அடித்து பிள்ளைகளுக்கு பல பேருக்கு காயம். நம்ம வீராங்கனைகளுக்கு அதை வந்து தட்டி கேட்க போன தமிழக வீராங்கனைகளுக்கும் அடிச்சு போட்டாங்க. இந்த வீடியோ வந்து இதில் போட்டிருக்கிறோம். இது வந்து பல தடவை பல தாட்டி தொடங்குது. இது வந்து போன மேட்ச் ஜென்ஸ் மேட்சுக்கு ஆரம்பிச்சு வந்து கேர்ள்ஸையும் அடிக்கிறாங்க. பிள்ளைங்களை கூட பார்க்காம சேர் எடுத்து பட்டையை அடிக்கிறானுங்க, உதைக்கிறானுங்க. கேட்க போன எங்களையும் தள்ளுறானுங்க. கோச் கேட்க போனால் கோச் தூக்கிட்டு போறானுங்க. இதுக்கு என்ன முடிவுனே தெரியல. இந்த பொண்ணுக்கெல்லாம் நடக்கவே முடியல. இந்த பொண்ணால நடக்கவே முடியல. நன்றி.